ரெண்டு குடும்பம் பக்கத்தில் பக்கத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு குடும்பம் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னொரு குடும்பம் சண்டையே இல்லாமல் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாங்க. அதை கவனிச்சிட்டு இருந்தா அவரோட மனைவி கணவர்கிட்ட சொல்கிறா, அப்படி என்னதான் பண்ணுறாங்கன்னு அவங்க வீட்டில் போய் பார்த்துட்டு வாங்க, நாம் மட்டும் ஏன் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கோன்னு சொல்கிறா. அதை கேட்ட அந்த கணவன் அவங்க வீட்டில் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காரு. அப்போது சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த அந்த வீட்டில் இருந்த மனைவி வீட்டை ஒரு பக்கெட்டை வச்சு தொடச்சிட்டு இருந்தா. அப்போது திடீர்னு சமையல் அறையில் ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த பக்கெட்டை அப்படியே வச்சுட்டு அங்கேருந்து போயிட்டா. அப்போது அந்த வழியாக வந்த அவளோட கணவன் அந்த பக்கெட்டை தட்டி விட்டுடுறாரு. பக்கெட் கீழே விழுந்த சத்தம் கேட்டு, என்னங்க என்னை மன்னிச்சிக்கோங்க, நான் தான் கவனக்குறைவாக அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்கிறா. உடனே அவளோட கணவன், இல்லை இல்லை, ஓ மேலே தப்பு இல்லை, நான் தான் அந்த பக்கெட் இருந்ததை கவனிக்காமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. அவங்க ஏன் சண்டை போட மாட்டேன்றான்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த சண்டை போடுற வீட்டில் இருந்த கணவர் அவர் மனைவி கிட்ட போய் அந்த உண்மையை சொல்கிறாரு. நம்ம தப்பு பண்ணிட்டோன்னா நம்ம பக்கத்தில் நியாயம் இருக்குன்னு நம்ம வாதாடக்கூடாது. நாம் அதுக்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கணும். நாம் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு பழகணும் அப்படின்னு சொல்கிறாரு. சண்டை போட்டுட்டு இருந்த குடும்பம் அதுக்கப்புறம் சண்டை இல்லாமல் சந்தோஷமாக தான் வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க.